வணக்கம். Blue Debate உங்கள் ஊடகம், நான் மாலின். இன்னைக்கு எதை பற்றி பேசுகிறோம்னா, தண்டக்காரண்யம் படத்தை பற்றி. ஒரு திரைப்படம் என்பது சமூகத்தில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுதுன்னு பார்க்கணும். பல்வேறு திரைப்படங்கள் நாம் பார்த்துருக்கோம். இந்த சமூகத்தை ஒட்டி வந்த படங்கள் தான் மக்களோட பேசும் படங்களாக உருவாயிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த படம் தண்டக்காரன் படம் வந்து மக்களோட பேசுது. குறிப்பாக பழங்குடி மக்களுடைய வாழ்வியலை சொல்கிற படமாக இருக்குது. பழங்குடியினர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்க எவ்வளோ எவ்வளோ காவல்துறை நெருக்கடி, வன அதிகாரிகளுடைய நெருக்கடிக்குள்ளே எப்படி சிக்குன்றாங்க அப்படின்ற பற்றி ஒரு முழுமையான ஒரு ஒரு வரலாற்றை ஆய்வு சொல்கிற படமாக இது இருக்குது. நான் பார்க்குறேன். நக்சல்பாரிகள், புரட்சியாளர்கள் எப்படி உருவாகுறாங்க அப்படின்ட்டு அந்த படம் சொல்லுது. பழங்குடி மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற சுரண்டல்கள், அவர்கள் மீது நடத்தப்படுகின்ற வன்முறைகள், அதன் மூலம்தான் அவர்கள் வந்து நக்சல்பாரிகளாக போராட்டக்காரர்களாக உருவ உருவாகிறாங்க. அந்த படமும் அதை தான் சொல்லுது, அதை தான் நமக்கு காட்டுது. குறிப்பாக அந்த படத்தை இயக்கிய தோழர் அதியன் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏனென்றால் இன்றைக்குள்ள சினிமா உலகத்தில் கமர்ஷியல் படம் எடுத்து ரெண்டு குத்து பாட்டு வச்சு ஒரு நாலு ஃபைட் வச்சு ஒரு படத்தை எடுத்துடலாம், ரெண்டு மூணு காமெடி, அந்த காமெடியும் வந்து அருவருப்பான இரண்டாம் தர மஞ்சள் காமெடியாக இருக்கும். பெண்களை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி பேசுகிற காமெடிகளாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல், குத்துப்பாட்டு இல்லாமல், ஃபைட் இல்லாமல், சண்டை காட்சிகள் இல்லாமல், காமெடி, வல்கரான காமெடி இல்லாமல் ஒரு திரைப்படத்தை ஒரு முழுமையான ஒரு சமூகத்துடைய வாழ்வியலை சொல்லியிருக்காரு. அதனால் தோழருக்கு முத ஒரு நன்றி அதியன் அவர்களுக்கு. அதே மாதிரி இதை வந்து துணிச்சலாக இதை தயாரித்த நிறுவனம் நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பு தோழர் ரஞ்சித் அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றியும். தொடர்ந்து தோழர் ரஞ்சித் அவர்கள் இப்படிப்பட்ட சமூக படங்களை, போராட்ட களங்களுடைய படங்களை, போராளிகளுடைய வாழ்வியலை படமாக கொண்டு கொண்டு வர படங்களை வந்து ஊக்குவிக்கிறாரு. அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவருக்கும் ஒரு பாராட்டுகளும் நன்றிகளும். ஏன்னா கமர்ஷியல் சினிமா, சினிமா என்றாலே வியாபார மையம்தான். அந்த வியாபார மையத்துக்குள்ளேருந்து நாம் எந்த கருத்தியலை சொல்லணும்னு இருக்குது. நான் கூட படம் பார்த்து பார்த்துட்டு ரொம்ப ஆழமாக பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப ராவாக இருக்குது படம், ராவாக போகுது, காதல் காட்சிகளும் மென்மையாக போகுது, தோழர் கலையரசனுடைய நடிப்பும் அப்படி மென் ரொம்ப ராவா போகுது. தினேஷுடைய கதாபாத்திரம் மட்டும்தான் ஒரு புரட்சிக்காரனாக, ஒரு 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 சண்டைக்காரனாக வருது. கலையரசனுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக போகுது அப்படின்னு எனக்கு இருந்துச்சு. ஆனால் படம் பார்த்துட்டு வந்து அந்த படத்துக்குள்ளே மூழ்கி அதை உள்ளே ஆய்வு பண்ணும்போது உண்மையிலே கலையரசனுடைய நடிப்பும் அந்த கதாநாயகியுடைய நடிப்பும், குறிப்பாக தினேஷுடைய முதல் எடுத்தன காட்டுற அந்த சீன் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம வாழ்வில் அப்படி நடந்த மாதிரி. அவர் வர க அந்த வண்டி நிப்பாட்டி முத இறக்கு, நீயா சட்டம் போடுவ, நீயா கோட்டையில் ஒன்று நிறைவேற்றி நைட்டு ஏற்றி நிறைவேற்றி காலில் கொண்டு நிப்பாட்டுவ, நான் அதை கேட்டு போகணுமா? அருமையான டைலாக், அருமையான வசனம். இந்த மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற பழங்குடி மக்கள் மீது நாள்தோறும் ஏதோ ஒரு வகையில் அவருடைய வாழ்வியலை காடுகளை அவர் வாழ்வியல் நாசமாக்கின்ற சட்டங்களை தான் இங்கே கொண்டு வராங்க. அப்போ காடுகளை பாதுகாக்கணும், நாங்கள் தான் காடை பாதுகாக்க பாதுகாக்க முடியும். நீங்கள் வேணால் காடுகளை வந்து கொண்டு வரலாம், காடுகளை வந்து அதிகாரம் பண்ணலாம், ஆனால் காடை வளர்க்கிறதும் காடை காடை பாதுகாக்கிறதும் எங்களால் தான் முடியும் அப்படின்ற இன்னொரு வசனம் தினேஷ் பேசுவார். கடைசியில் வந்து அவர் வந்து தினேஷ் வந்து துப்பாக்கி எடுத்து சுடுவார். இதெல்லாம் எதை காட்டுகிறதுனா புரட்சியாளர்களுடைய நடவடிக்கைகள். உண்மையிலே இதை பார்த்த பழைய புரட்சியாளர்கள், நக்சல்பாரி இயக்க தோழர்கள் உண்மையிலே பாராட்டுவார். ஏன்னா இவருடைய கதைகளை யாரும் பேச மாட்றாங்க, இப்படிப்பட்ட திரைப்படங்களை யாரும் கவனிக்க மாட்றாங்க. இன்னொரு தலைமுறைக்கு காடை பற்றியும் காட்டினுடைய வரலாறுகளை பற்றி சொல்லாமல் போயிடுறோம். தண்டக்காரணுங்கிறது ஒரு ஏழு ஸ்டேட் கொண்ட ஒரு காடு. அப்போ காடை பற்றியான ஒரு புரிதல் எப்படி வரணும், காடு எப்படி இருக்கும், உண்மையிலே கேமராவை அவ்வளோ அழகாக கொண்டு போயிருப்பார். ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குள்ளேயும் அவ்வளோ அழகான நடிப்பு கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் இது என்னன்னா வந்துட்டு இந்த படத்தில் நிறைய இடத்துல கட்டாயிருன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல கட் பண்ணியிருப்பாங்க போல சென்சாரில். ஏன்னா வந்து அப்படியே கதை தாண்டி தாண்டி போகிற நம்ம பார்க்கும்போதே கட்டு நிறையா இருக்குது. ஆனால் இதையெல்லாம் மீறி ஒரு திரைப்படம் பேசும் பொருளாக இருக்குது. கண்டிப்பாக நல்ல படம். தண்டக்காராயணம் என்கிற அந்த கதாபாத்திரத்தை, அந்த படத்தை வந்து நம்முடைய வாழ்வில் ஒட்டிய ஒரு திரைப்படத்தை அதை பார்த்து ஆதரிக்கணும். நம்ம கட்சியினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில செயலாளர், இளைஞரணி மாநில செயலாளர் சங்கத்தமிழ் அந்த படத்தில் காவல்துறை கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். உண்மையிலே தோழர் அதியன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அனைவரும் குடும்பத்தோடு பாருங்கள். காடுகளை பாதுகாக்கணும். பழங்குடி மக்களுடைய பாதுகாப்பை எப்படி அந்த ம அந்த மக்களுடைய வாழ்வியல், நீங்கள் நக்சல்பாரி இந்த போலி போலி என்கவுண்டர்னு சொல்லி நடக்குதுல்ல, அதை எப்படி செய்கிறாங்கிறத ஒரு ஒரு அதிகாரங்கள் மையங்கள் எப்படியெல்லாம் ஒடுக்குது, அதை எப்படியெல்லாம் வந்து சீரழிக்குது, எப்படியெல்லாம் கொல்லப்படுது, அவ்வளவு நேர்த்தியாக படத்தை கொண்டு போயிருப்பார். உண்மையிலே இந்த படம் வந்து நம்ம நம்ம நம்முடைய வாழ்வியலை ஒட்டிய படம் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் ஒவ்வொரு போராட்டக்காரருடைய போராட்டங்களை இந்த படம் சொல்லுது. ஆகையால் இந்த படத்தை நம்ம அனைவரும் பாராட்டுவோம், அனைவரும் பார்ப்போம், பாராட்டுவோம். இப்படிப்பட்ட திரைப்படங்களை வருவு வருவதற்கு நாம் அனைவரும் ஊக்குவிக்கணும். ஆகிய அந்த படத்தை தியேட்டரில் பாருங்கள் அனைவரும். நன்றி, வணக்கம்.